பாஞ்சராத்திர ஆகமத்திலே எம்பெருமானை தீபங்களை கொண்டு வழிபடும் ஒரு உற்சவமாக விஸ்தாரமாக சொல்லப்பட்டிருக்கிறது. சொக்கப்பானை ஏற்றி வைத்து விளக்குக்களையெல்லாம் வரிசையாக ஏற்றி வைத்து எம்பெருமானை வழிபட்டு ஊருக்கெல்லாம் க்ஷேமத்தை பிரார்த்திக்கக்கூடிய ஒரு அற்புத உற்சவம் இது. இல்லங்களிலேயும் இந்த உற்சவத்தை நாம் கொண்டாடுவது என்பது பெரியவர்கள் காண்பித்துக் கொடுத்த வழி. திருக்கார்த்திகை அன்று எல்லா விளக்குகளையும் அவசியம் ஏற்ற வேண்டும். நம் கிரகங்களிலே விளக்குன்னு ஒன்று இருந்தால் அதை அவசியம் திருக்கார்த்திகை அன்னைக்கு ஏற்றணும். எப்படி ஏற்ற வேண்டும் என்று கேட்டால், அந்த விளக்கை நன்கு சுத்தப்படுத்தி மஞ்சள் குங்குமமிட்டு புது திரி போட்டு எண்ணெய் குத்தி தயாராக வைத்திருக்க வேண்டும். சாயங்கால வேளையிலே வீட்டிலே இருக்கக்கூடிய புருஷர்கள் எம்பெருமானுக்கு திருவாராதனம் செய்வார்கள். அந்த திருவாராதனத்திலேயும் சின்னதாக சொக்கப்பானையை எம்பெருமானுக்கு சமர்ப்பிப்பது வழக்கம். அந்த சொக்கப்பானையை ஏற்றி வைத்த பிறகு அதிலேந்து முதல்ல குத்தி விளக்கை ஏற்றி வைக்க வேண்டும். எல்லா கிரகிணிகளும் கல்யாணமாகும் பொழுது ஒரு ஜோடியாக குத்து விளக்கை வீட்டுக்குள்ளே கொண்டு வருவார்கள். அந்த குத்து விளக்கை திருக்கார்த்திகை அன்னைக்கு முதல்ல ஏற்றி வைக்கணும். பொதுவாக கிரகிணிகள் அன்றைய தினம் கூரப்புடவை உடுத்திக் கொள்வார்கள். கூரப்புடவை உடுத்திண்டு கார்த்திகைக்கு விளக்கேற்றுவது விசேஷம். அப்படி குத்து விளக்கை ஏற்றி வைத்து அதற்கு பிறகு எல்லா விளக்குகளையும் ஒவ்வொன்றா ஏற்ற வேண்டியது. ஏற்கனவே கோலங்களெல்லாம் போட்டு வைக்க வேண்டியது. அந்த கோலங்களில் ஏற்றி வைத்த விளக்கை அப்புறமா கொண்டு வைக்க வேண்டியது. போல தளிகை அறை, பெருமாள் சன்னதி, இது ரெண்டுத்துலேயும் கட்டாயம் விளக்கேற்றி வைக்கணும். பெருமாள் சன்னதியில் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு விளக்குகள் ஏற்றி வைக்க வேண்டும். வீட்டிலே இருக்கக்கூடிய எல்லா விளக்குகளையும் அவசியம் ஏற்றி வைக்க வேண்டும். எம்பெருமானுக்கு திருவாராதனம் செய்யும் பொழுது திருக்கார்த்திகை அன்று சில பதார்த்தங்களை சமர்ப்பிப்பது பெரியவர்கள் வழக்கம். திருவாராதனத்தின் பொழுது ஒரு ஆச்சரியமான விஷயத்தை பெரியவர்கள் வைத்திருக்கிறார்கள். இந்த உருண்டைகளை பணியாரக்காய் வடிவமாக செய்து சமர்ப்பிப்பார்கள். பணியாரக்காய் அப்படிங்கிறது ஒரு மலை மாதிரி இருக்கும். வெள்ளத்தில் உருண்டை பிடிக்கும் பொழுது மலை மாதிரி ஒரு ஷேப்பில் அதை பிடிச்சி எம்பெருமானுக்கு வச்சு சமர்ப்பிக்க வேண்டியது. இது ஏன் இப்படி வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு கேட்டால், பொதுவாக பணியாரக்காய் அப்படிங்கிறது கல்யாணத்திலே சீராக வைக்கக்கூடிய ஒரு விஷயம். சாதாரணமாக ஒரு வச்சனம் சொல்லுவார்கள் எல்லோரும், கல்யாணமா கார்த்தியா அப்படின்னு. கல்யாணத்தில் எப்படி மங்கள பதார்த்தங்கள் வைக்கிறார்களோ, எப்படி மங்களகரமாக வாழ்க்கை முழுக்க இருக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கிறார்களோ, அதே போல கார்த்திகை தோறும் மங்களம் வேண்டும் அப்படிங்கிற பிரார்த்தனையை எம்பெருமானிடத்தில் வைக்க வேண்டும். நித்திய மங்களம் இருக்கணும், நித்திய ஸ்ரீ இருக்க வேண்டும் நம் இல்லங்களில் அப்படின்னு பிரார்த்தித்து கொண்டு இந்த பணியாரக்காயை எம்பெருமானுக்கு சமர்ப்பிப்பது வழக்கம்.